கனடாவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான புதிய வரிகள் சிறிய அளவிலான கனேடிய உணவு தயாரிப்பாளர்களை ஆபத்தில் தள்ளியுள்ளது. சில நிறுவனங்கள் நீண்ட காலம் நீடிக்காது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். பெரிய வணிகங்கள் கூடுதல் செலவுகளை கையாள முடியும் என்றாலும் சிறிய நிறுவனங்கள் அந்த விதத்தில் சிரமப்படுகின்றன. கனடாவில் அதிகளவிலான தமிழர்கள் உணவகங்கள், ஹோட்டல்களை நடத்தி வருகின்றனர். இந்த நெருக்கடி காரணமாக அவர்களும் பாதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சிறிய அளவிலான கனேடிய உணவு தயாரிப்பு நிறுவனங்கள் பாவிக்கும் புரதம், சாக்லேட், பேக்கேஜிங் பொருட்கள் போன்றவை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றவை. இது தங்களை மிகவும் சிரமத்திற்கு உள்ளாக்குவதாக சிறு உணவக வணிக உரிமையாளர்கள் கூறுகின்றனர். இந்த பிரச்சினைகளை விரைவில் மாற்றாவிட்டால் பல சிறிய மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் திவாலாகிவிடும் என்று தெரிவிக்கப்படுகிறது. சில நிறுவனங்கள் அதிக செலவுகளை தக்க வைக்க தங்கள் விலைகளை உயர்த்த முயற்சிக்கின்றன. ஆனால் எல்லா நிறுவனங்களும் அவ்வாறு செய்வதில்லை. விலை அதிகமாக இருந்தாலும் வாடிக்கையாளர்கள் வாங்குவதை நிறுத்தலாம். இது நிறுவனத்தை மேலும் நட்டத்தில் தள்ள வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.